மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். பேசலாம்.
தன்னுடைய மூத்திர பையை தூக்கிட்டு 94 வயசு வரைக்கும் ரோடு ரோடா போனார். வாக்குகளை பொறுக்குகிற இடத்தில் நான் போவதற்கு தயாராக இல்லைன்னார். அவர் தான் பெரியார். பெரியாரை பத்தி தெரிஞ்சாதானே எடப்பாடி பழனிசாமி பேசுறது. தந்தை பெரியாரை பத்தி ஏதாவது தெரிஞ்சதுன்னா பழனிசாமிக்கு உங்கள்கிட்ட குரல் கொடுப்பாரு. கவர்மெண்ட்டை பார்த்து, முதலமைச்சரை பார்த்து, உனக்கு தைரியம் இருந்ததுன்னா நீ ஆம்பளையா இருந்தா அரெஸ்ட் பண்ண. நாடாளுமன்றத்தினுடைய தலைவர், குழு தலைவர் கனிமொழி யாரா இருக்கட்டும், லேடி தானே, கர்ப்பப்பையை பத்தி பேசுறான்.
ஆமா, கண்ணகி போராடியதற்கு காரணம் கனிமொழியை பார்த்துதான் கண்ணகி போராட்டத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அது இன்னும் எவ்வளவு கேவலமான ஒரு
எத்தனை சைத்தான்களும் சைமன்களும் உருவானாலும் திராவிடத்தை எவனாலேயுமே அழிக்க முடியாது.
ம்
உருவானதே திராவிடம், இருக்கிறதே திராவிட மண்ணு. இவன் எங்க போய் இதெல்லாம் அழிப்பான்? அழிஞ்சு போயிட்டான். ஆனா திருமாவளவன் சாரு அவர் தான் கொஞ்சம் அவனை மைக்கெல்லாம் கொடுத்து ஏற்றி விட்ட பெருந்தன்மை அவரை சாரும்.
ம் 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 ம்
இன்னைக்கு அவரே சொல்றார், ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெலோ, ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ம் ம்
தெருவில் இறங்கி தன்மானத்துக்கு இழுக்கா நம்ம முன்னோர்களையும் தென்னவர்களையும் அசிங்கமா பேசுறான்னா எல்லாரும் சேர்ந்து உதைச்சா எங்கிருந்து பேசுவான் அவன்? அப்ப வெடிகுண்டு வீசுறன்னா எந்த வெடிகுண்டு? நீ ஸ்ரீபெரும்புதூர் வெடிகுண்டா, இல்ல மனித வெடிகுண்டா, சூசைட் பாமா? என்னங்க நியாயம்? இந்த நாய்ங்கெல்லாம் கழட்டுறதுக்கு எங்க போயிருந்தானுங்க? நீ தமிழ் இனத்தை பேசுறான், பிரபாகரனை பேசுறான், சொல்ற அன்னைக்கே நீ வந்து காலில் விழுந்துருக்கணும், அம்மா காலில். நீ அது பேசுறான் இது பேசுறான் ஆவுன்னு கத்திட்டு
ம்.
வர வர வேடிக்கையாகி போச்சு, ஜோக்கர் மாதிரி. இளைஞர்கள் பட்டாளம் இவன் ஏதோ பேசுறான், பயங்கரமா பேசுறான், இவன்கிட்ட பெரிய எழுச்சி தெரியுது, பிரபாகரனை சொல்றான் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிட்டாங்க. ஏய், நான் போய் துப்பனா சரியா இருக்காது, டேய் புஸ்ஸி ஆனந்த கூப்பிடு, நம்ம கட்சியில என்ன போஸ்டிங், பொதுச் செயலாளர், நீ நல்லா வெத்தலையெல்லாம் போட்டுட்டு பீடெல்லாம் போட்டு தூணு துப்பு, அவரோட நம்ம கூட்டணி இல்லைன்னு சொல்லி துப்பு வச்சுட்டார்ல இந்த ஆளு.
பெரியார் அதாவது உங்களுடைய கொள்கை தலைவர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய ஒருவர்.
எனக்கு பேர் வச்சவர்.
ஓ ஓகே. அவரை பத்தினி இவ்வளோ கடுமையான விமர்சனங்களை முன் வச்சும் ஏன் அதிமுக அமைதி காக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன்னு நினைக்கிறீங்க?
பெரியாரை பத்தி தெரிஞ்சாதானே எடப்பாடி பழனிசாமி பேசுறது.
தந்தை பெரியாரை பத்தி ஏதாவது தெரிஞ்சதுன்னா பழனிசாமிக்கு உங்கள்கிட்ட குரல் கொடுப்பாரு. எது எதுக்கோ குரல் கொடுக்குறோம், இது குரல் கொடுக்க மாட்டேன்றார்ல.
என்ன சார், தமிழ்நாட்டுல யாருக்கு சார் பெரியார் என்ன செஞ்சிருக்காருன்னு தெரியாது?
இப்ப சூப்பர்.
ம்.
இது நான் வந்து கைத்தட்டி வரவேற்கக்கூடியது. அவர் ஒருத்தருக்கு தான் புரியாது பெரியாரை பத்தி.
ம்.
தெரிகிறது வேற, தெரியாது வேற. ஒரு விதத்துல சீமானுக்கு நான் வந்து பாராட்டுதல சொல்லுவேன். ஏன் தெரியுங்களா? கிட்டத்தட்ட இந்த 30 நாளும் தந்தை பெரியார் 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 பெரியார்னு மூளை முடுக்கெல்லாம் பேசுற மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா?
ம்.
மூளை முடுக்க பூரா எல்லாம் எங்க அப் கண்ட்ரி.
பெரியார் புத்தகங்களுமே அதிகமா விற்று தீர்ந்தது.
அப்ப பெரியார் யாரு, என்னென்ன நடந்தது, வைக்கத்துக்கு போனது, போராடினது, இங்க என்ன பண்ணார் தந்தை பெரியார் அப்படின்னு.
ம்.
ஈரோட்லேயே ஃபர்ஸ்ட் முனிசிபல் சேர்மன் அவர் தான். அவர் அங்கே சேர்மன், சேலத்தில் ராஜாஜி சேர்மன். ஒரு தலைவர் இப்போ போய் கூட அந்த வீட்டை பாருங்க, அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்னு. அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய ராஜா திரும்பி வரும்பொழுது ஈரோடை டச் பண்ணி தான் மெட்ராஸ் போக முடியும் அவர்.
ம்.
அப்போ ரிசீம் வந்து நமக்கு வந்து சென்னை மாகாணத்தினுடைய தலைநகர் சென்னை தான் தமிழ்நாட்டுக்கு.
ம்.
அப்படி இருந்த இடம் இல்லையா அது? அப்போ அப்படி போவாராம் அந்த ராஜா. பட் ஒரே ரோடுல போனோம். அந்த ரோடு உள்ள போனீங்கன்னா தான் உங்களுக்கு கோர்ட் வரும், கோயில் வரும், அரசு அலுவலகங்கள் வரும்.
ம்.
அது மாதிரி முக்கியமான ஒரு இடம் அது. கோயில் சாமியோட சேர்ந்துருக்கு. அந்த கோயிலை தடுத்து ஈழவர் இன்னொரு இனம் ரெண்டு பேரும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அது உள்ள வரக்கூடாதுன்னு ஒரு ரோட்ல ஒரு பெரிய காம்பவுண்டு சுவர் அமைச்சு மூடிட்டான். That is the case. அங்கே ஜோசப் இன்னொருத்தர் ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ளே போனவங்க இது மாதிரி இருக்குன்னு சொல்லி போராடும் பொழுது அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இது பெரியாருக்கு இந்த இன்டிமேஷன் வந்து தந்தை பெரியார் ஈரோடுலேருந்து புறப்பட்டு வைக்கம் போறார். வைக்கத்தில் மகாராஜாவே, ஏன்னா வீட்டில் தங்கினவர் தானே, பெரியார் வந்திருக்காங்க அப்படின்னு உடனே அவர் வர்றார், இறங்கி வந்து வரவேற்கிறார். நான் உங்கள் வரவேற்புக்கோ விருந்துக்கோ வரல, உங்களை எதிர்த்து போராடுறதுக்காக இந்த மண்ணில் வந்திருக்கேன் நான். ஆகவே நீங்கள் என்னை எதிரியாக தான் இனிமேல் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி பேசி அந்த போராட்டத்தை அங்கே ஸ்டார்ட் பண்ணுறார்.
ம்.
இந்த ரோடை திறக்கணும்னு போராடுறார். பெரிய ரகளையாகுது. பெரியாரை கைது செய்து முடியாமல் திருவனந்தபுரம் சிறையில் கொண்டு வந்து வச்சு பெரியாரில் வெள்ளை தொப்பியோட சங்கிலியோட இருந்தார் தந்தை பெரியார். இதுதான் ஃபேக்ட்.
ம்.
அந்த பெரியார் கைது செய்யப்பட்டார்ன்ற செய்தி வந்தோடனே அவருடைய மனைவியார் மணியம்மையும் தங்கையும் இங்க இருந்து புறப்பட்டு அங்க போய் போராடி அவங்களும் அரெஸ்ட். கதர் துணியை சுமந்து காந்தி சொன்னார் என்பதற்காக தெரு தெருவாக எடுத்து அலைந்தவர், அதற்காக தனது குடும்பமே போராடியது. கல்லு வேண்டான்னு தென்னை மரத்தை வெட்டியவர், பயங்கரமான வரலாற்றுக்குரியவர் அவர். ஆனால் வைகோவுக்கு தெரியும் அதெல்லாம்.
ம்.
ஆனா மு.க. ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம். இதுல ஏன் அப்ப நான் என்ன சொல்றேன், அவருக்கு பெரியாரை பத்தி தெரியலன்னு சொல்றேன். இவ்வளவு கதை சொல்றேன் நான், இந்த வரலாறுகளை சொல்லுகிறேன். இப்ப வெளியில வந்து போராடி இருக்கணும். நம்ம அண்ணா திமுக பேனர்ல தானே இருக்கோம், ஒரு அணி வச்சிருக்கோம்ல, எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்திருக்கணும்.
ம்.
ஒன்னே ஒண்ணுங்க, ஒருத்தன் வந்து திட்டுறான், ஒரு லிமிட்டுக்கு மேல போகுது, இப்படிதான் பேசுவேன்னு பேசுறான்.
ம்.
அந்த கவர்மெண்ட்டை பார்த்து, முதலமைச்சரை பார்த்து, உனக்கு தைரியம் இருந்ததுன்னா நீ ஆம்பளையா இருந்தா அரெஸ்ட் பண்ண. நாடாளுமன்றத்தினுடைய தலைவர், குழு தலைவர் கனிமொழி யாரா இருக்கட்டும், லேடி தானே, கர்ப்பப்பையை பத்தி பேசுறான்.
ஆமா.
பெரியார் ஏதோ சொன்னாருன்னு சொல்லி எவிடன்ஸ் இல்லாம பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இவனால யாரோ பாதிக்கப்பட்டவங்க அவங்க கர்ப்பப்பையை பத்தி பேசி கத்திக்கிட்டு இருக்காங்க கர்நாடகாவில இருந்து. ஆனா இவன் என்ன பண்றான், கனிமொழியை பத்தி பேசுறான், ஸ்டாலினை பத்தி பேசுறான், கலைஞரை பத்தி அசிங்க அசிங்கமா பேசி இவ்வளவோ நடக்குது.
ம்.
இந்த அரசு எனக்கு புரியல, ஏன் வேடிக்கை பார்க்குறாங்கன்னு போட்டு மிதிச்சு உள்ள போட வேண்டியது யார?
ம். எந்த எதிர்வினையும் திமுகவுமே ஆற்றலையே.
அதுதான் தப்புன்னு தான் சொல்றேன்.
ம்.
I am not supporting this.
ம். ம். ம்.
அதை செய்யணும்.
ம்.
ஏகப்பட்ட கேஸ் போயிருக்கு, நீங்க வேடிக்கை பார்க்கக்கூடாது.
ம்.
அது அரசியல் அல்ல. ஆட்சியோ அதிகாரமோ
இல்ல, சீமான் அவர்களுடைய நோக்கம் பெரியார இது போல சிறுமைப்படுத்துவதா? தமிழ்நாட்டுல பெரியார் இருக்கும் வரை ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படிங்கிற RSS கொள்கையை அவர் கையில் எடுத்தது போல இருக்கிறது அவருடைய சமீபகால நடவடிக்கைகள். சிறுமைப்படுத்துவதா இல்ல திமுக குடும்பத்தை சிறுமைப்படுத்துவதா? ஏன் அப்படின்னா அந்த வீடு முற்றுகை நாள் அன்று சீமான் அந்த கருத்தை முன்வைக்கிறாரு. ஈரோடு இடைத்தேர்தல்ல வந்து பிஞ்ச செருப்பு அப்படின்லாம் பேசியிருக்காரு. அதையெல்லாம் தாண்டி அவர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் பேசும்போது சொல்றாரு, சில எக்ஸாம்பிள்ஸ சொல்லிட்டு வரும்போது பெரியார், அம்பேத்கர் இது மாதிரிலாம் பேசிட்டு வரும்போது கண்ணகி போராடியதற்கு காரணம் கனிமொழியை பார்த்துதான் கண்ணகி போராட்டத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அது இன்னும் எவ்வளவு கேவலமான ஒரு விமர்சனம். இதைய பார்த்துட்டு ஏன் சும்மா இருக்காங்க அப்படிங்கறத விட அவரோட நோக்கம் என்ன நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி நான் என்ன நினைக்கிறேன், இந்த எலெக்ஷனுன்றதால பார்த்துட்டு இருந்திருக்கலாம். நம்ம இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்துடும்ல, நாளைக்கு வந்துடும். அதுக்கு
திராவிடத்தை அழிப்பதுதான் என் முதல் வேலை அப்படின்னு சொல்றாரு.
இவன் இல்லை, எத்தனை சைத்தான்களும் சைமன்களும் உருவானாலும் திராவிடத்தை எவனாலேயுமே அழிக்க முடியாது.
ம். ம்.
உருவானதே திராவிடம், இருக்கிறதே திராவிட மண்ணு. இவன் எங்க போய் இதெல்லாம் அழிப்பான்? அழிஞ்சு போயிட்டான்.
ம்.
பெரியார் மேல கை வச்சான் கெட்டான்ற மாதிரி இதை இவனால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
ம். ம்.
பெரியார் வந்துங்க, நீங்க வந்து தன்னுடைய மூத்திர பையை தூக்கிட்டு 94 வயசு வரைக்கும் ரோடு ரோடா போனார். ஒரு பெரிய பியூட்டி நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். இவனை விட அதிகமாக புகழ்ந்தவங்க இல்லையார் பெரியார்.
ஆமா ஆமா, அது இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K கிட்ஸ்க்கு கூட தெரியும்.
பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஈரோடுல அன்னைக்கு அண்ணா பெரியார் நினைவிடத்துல போய் சொன்னேன் நான்.
ம். ம். ம்.
அவ்வளோ பேசியிருக்கேன். வாயிலிருந்துலாம் பொய்யா பேசுறது, ஒரு பொய் பேசுறதுக்கு லிமிட் இல்லைன்னு அண்ணன் வைகோ கூட சொல்றாரு.
ம். ம். இவருடைய அரசியல் அறிமுகமே வந்து பெரியார் தானே.
ஆமா,
திக திராவிட கழகத்துல இருந்து தானே இவருக்கு வாய்ப்பு கிடைச்சு மேடைகள்ல பேசிதானே இவர் உள்ள வந்திருக்காரு.
ஒண்ணு ஒன்னா வரான், இங்க இருந்து வரான், இங்க பெரியார் வாழ்கன்னு. அப்புறம் அண்ணன் திருமாவளவன் சாரு, அவர் தான் கொஞ்சம் அவனை மைக்கெல்லாம் கொடுத்து ஏற்றி விட்ட பெருந்தன்மை அவரை சாரும்.
ம்.
இன்னைக்கு அவரே சொல்றார், ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெலோ, ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆகவே எனக்கு முதல்வர்கிட்ட திமுக கிட்ட வேண்டுகோள் எல்லாம் நடவடிக்கை எடுங்கள், இதை வேடிக்கை பார்க்காது. வேடிக்கை பார்த்தா நம்ம வீணா போயிடுவோம்.
இன்னொரு விஷயம், ஈரோடு இடைத்தேர்தல் நடைபெறுது. தமிழ்நாடு பெரியார் மண் அப்படின்னு சொல்றோம், ஈரோடு இன்னும் பெரியார் வாழ்ந்த மண் அப்படிங்கும்போது அங்க போய் மீண்டும் மீண்டும் பெரியார பிஞ்சு செருப்புன்ற அளவுக்கு அவங்க வந்து மேடை போட்டு பேசுறாங்க.
செருப்பு
அப்போ அந்த இடத்துல இருந்து பேசுறதுக்கு என்ன தைரியம் கொடுக்கு? அங்கதான் எலெக்ஷன் நடக்குது, நீங்க வந்து அந்த எலெக்ஷன் வேட்பாளரை நிறுத்தி இருக்கீங்க.
அங்க இல்ல அங்க செருப்பு கழட்டி காமிக்கிறான். இன்னொரு நாய், குட்டி நாய் பேரை சொல்லிட்டு இருந்தீங்க, அது காமிக்குது, அதை எடுத்து செருப்பு எடுத்து காமிக்குது.
ஆமா,
அது நான் என்ன சொல்றேன், அவன் ஒன்றை யோசனை பண்ணணும், கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கலன்னு வச்சுக்கோங்க. இப்போ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் இருக்கார், திருமா தோழர் அவர் என்னுடைய சொந்த பிரதர் மாதிரி அண்ணன் அவர் இருக்கார். அதுக்கு பின்னாடி எங்ககிட்ட இருக்க ஏடிஎம்கே, நாங்கள் தனியாக பிரிஞ்சிருக்க ஏடிஎம்கே, அவனுக்கு சூடு சொரணா வராது, 2-3 பேர்த்துக்கு பரவாயில்ல. நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா, எல்லா தொண்டர்களும் ஒன்றா சேர்ந்தா இவன் எந்த மேடையில் பேச முடியும்னு நினைக்கிறீங்க? அடிக்க வேண்டியது அவர் வழியே இல்லைங்க. அதில் எனக்கு காம்ப்ரமைஸ்லாம் கிடையாது. வேற எவனாச்சும் அதுக்கெல்லாம் சட்டப்படி கிட்ட ஒரு வெங்காயம் கிடையாது. சட்டப்படி இந்த கட்சியை பேன் பண்ண சொல்லி நான் மனு கொடுத்துட்டேன், அது வேற. தெருவில் இறங்கி தன்மானத்துக்கு இழுக்கா நம்ம முன்னோர்களையும் தென்னவர்களையும் அசிங்கமா பேசுறான்னா எல்லாரும் சேர்ந்து உதைச்சா எங்கிருந்து பேசுவான் அவன்? அந்த நிலைமைக்கு போவோம்.
கட்சியே தடை பண்ணிடுவேன் நீங்க ஒரு பேட்டி கூட கொடுத்திருந்தீங்க.
ஆமா, கட்சி தடை பண்ணிடுவேன் மனு கொடுத்து எனக்கு தெரியுது, இங்கதான் இருக்கு.
தேர்தல் ஆணையமே அங்கீகரிச்சு இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தையும் வாங்கிட்டாங்க. இனிமே எப்படி கட்சியை போய் தடை பண்ண?
இங்கதான் இருக்கு என்கிட்ட. That is a model code of conduct. அது விரோதமான செயலில் யார் ஈடுபட்டாலும் அவங்க கொடுத்த ரிஜிஸ்ட்ரேஷனை வாபஸ் வாங்கிக்கலாம்னு இருக்கு, சட்டத்தில் இருக்கு. I have that actually. அதனால வந்து
இதையெல்லாம் பார்த்துட்டு மீண்டும் மீண்டும், அதாவது தேர்தல் நேரங்கள்லயும் சரி மற்ற நேரங்கள்லயும் சரி, அமைதிக்கு குந்தகம் விளைவிக்குது போல யாருமே ஈடுபடக்கூடாது அந்த மாதிரி செயல்கள்னு இருக்கு. குறிப்பா தேர்தல் நேரத்துல சில வரைமுறைகள் நெறிமுறைகள் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி பிரச்சனையை தூண்டுற மாதிரி கலவரத்தை தூண்டுற மாதிரி மேடை போட்டு பேசுறாங்க. அப்பயுமே தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே.
கடைசி வரைக்கும் அங்க ஒரு கலவரம் ரியாட் அது வரணும்னு முயற்சி பண்ணதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது கடைசி வரைக்கும் வரல. சின்ன சின்ன சம்பவங்களாக முடிஞ்சிருச்சு. திமுக அவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆண்ட் நம்ம முத்துசாமி அண்ணன் இங்கிருந்து ஏடிஎம்கேலேருந்து போன தோப்பு வெங்கடாச்சலம் போன்றவர்கள் இறங்கி வேலை செஞ்சாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணாங்க. இது கலவரமாக மாறுதுன்னு. கலவரமாக மாறி அந்த தேர்தலாக நடக்காமல் அதை நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கலவரமாக மாறிச்சுன்னா ஒரு பெரிய வெள்ளம், கலவரம், பணம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து தேர்தலை நிறுத்துறதுக்கு அதிகாரம் படைத்தவர்.
மாறிடக்கூடாதுன்னு தான் அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க.
ம்.
என்னை பொறுத்தவரைக்கும் தேர்தலே வேணான்ற அந்த ஒரு சீட்டு வந்து என்ன திமுக ஆட்சி தொடர போதா? அந்த ஒரு சீட்டு கிடையாது. ஏற்கனவே 3 எலெக்ஷனை பார்த்தாச்சு, 3வது எலெக்ஷன் இது. அதனால தூக்கி உள்ளே போட வேண்டியதுதான். ஒரு பக்கம் எலெக்ஷன் நடக்கட்டும் போடா அப்படின்னு சொல்லி.
ம்.
யாரா இருந்தாலும் சரிதான். நான் I am not particular about this சைத்தான் சைமன், பட் எனி ஒன், யாரா இருந்தாலும் சரி. இல்லை இப்போ நாளைக்கு நான் இப்போ யார் தவறாக பேசினா கூட நான் ஏற்றுக்க முடியும்.
ம்.
ஏங்க, என்னுடைய வழிகாட்டி தலைவர்னு சொல்லி அவங்கள அசிங்கமாக பேசுகிறவங்களை ஏற்றுக்கிட்டு அப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரம் நமக்கு தேவையில்லை.
ம். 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 ம்.
என்ன பெரியார் தேர்தலில் நின்று தானே ஜெயிச்சாரு சேர்மனா, அதுக்கு பின்னாடி தேர்தலில் நிற்க மாட்டேன்ட்டாரு.
ம். ம்.
வாக்குகளை பொறுக்குகிற இடத்தில் நான் போவதற்கு தயாராக இல்லைன்னார்.
ம்.
அவர்தான் பெரியார். வாக்குகளை பொறுக்குகிற இடத்திற்கு நான் போனால் பதவி சுகம் எல்லாத்தையும் அனுபவிக்கிற ஆசை வந்துருச்சுன்னா என்னால் இயக்கத்தை நடத்த முடியாது. ஆகவே தேர்தலே வேண்டாம், என்னை கேள்வி கேட்காதீங்க, முட்டாள்கள் பக்கத்தில் இருந்தால் கூட போதும், பரவாயில்லன்னார் பெரியார்.
ம். ம். ம்.
ஆனால் அதில் தான் சாதிச்சார் அவர், எல்லாத்தையும் சாதிக்க முடியும்.
ம். ஓகே. கட்சியில இருந்து நிறைய பேர் விலகுறாங்க. அவருடைய தனி மனித இயல்புல இருந்து பல்வேறு நாம் தமிழர் கட்சி.
இல்லை எந்த கட்சியிலிருந்து அதை என்ன நீங்கள் கட்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்களோ?
ஆமா, தேர்தல் ஆணையம் நிராகரிக்கும் வரை கட்சின்னு தானே சொல்லி ஆகணும்.
சரி,
நம்ம வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தானே நம்ம வந்து தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால நம்ம அப்படிதான் போகணும்.
This election commission of India என்னுடைய ரூல் ஆஃப் ரிலேஷன்ஸ் அதில் பார்த்தீங்கன்னா symbol reservation and allotment order 1968.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா 16 ஏழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும். Power of commission of suspend and withdraw recognition of a recognised political party for its failure to observe model code of conduct or follow the lawful directions and instruction of the commission.
ம்.
இதுதான் அது வந்து 16 ஏல இருக்கு. ஸோ எலெக்ஷன் கமிஷனுடைய மாடல் கோடு, எலெக்ஷன் தேர்தலுக்கு அதிகாரம், தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லைன்னா தேர்தல் நடத்துறதே தேர்தல் ஆணையம் தானே.
ம்.
எவ்வளோ பெரிய முட்டாள் பாருங்கன்ற நான் கோர்ட்டில் போய் சொல்கிறது.
ம்.
அப்போ அந்த 16ல் வந்து நான் வித்ட்ரா பண்ணுறேன்னு சொன்னான், வித்ட்ரா பண்ணுவாங்க. இப்போ வேறு வழியே இல்லை, என்ன டைம் எடுக்கும், ப்ரூவ் பண்ணணும்ல.
ம்.
சீமானை கூப்பிடுவாங்க, எல்லாம் பேசுவாங்க, நீ வெடிகுண்டு வீசுறது சும்மாவான்னு. சார் நான் என்ன
ம். நீ வெங்காயத்தை வீசு, நான் வெடிகுண்டு வீசு.
என்னங்க அர்த்தம் அது? வெங்காயம் நம்ம சாப்பிட்றோம், டெய்லி யூஸ் பண்ணுறோம். அதனால தான் தந்தை பெரியார் அதனோட பேரை சொன்னார். ஈரோட சந்தைன்னு சொல்லுவாங்க, சொன்னார்.
ம்.
அயோக்கிய நீ வந்து ஒரு கையில் பாம் இருக்கு, என்னுடைய தலைவன் கொடுத்த பாம், அதுக்கு பின்னாடி அதை நான் வீசுறேன்னு சொன்னா என்ன கதியாச்சு? ஸ்ரீபெரும்புதூர்ல வீசி எதையுமே நம்ம இழக்க தயாரா இல்லைங்க. மாவீரன் பிரபாகரன் மாற்று கருத்தே கிடையாது. நாம் நேசிக்கின்ற தலைவராக கூட வச்சுக்கலாம்.
ம்.
ஆனா இந்த மண்ணில் ராஜீவ்காந்தி சாகும்போது, மறையும் போது சின்ன குழந்தைகள் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் எவ்வளவு பெரிய இழப்பு நமக்கு இந்த நாட்டில் சொல்லுங்க பார்ப்போம். அன்னைக்கு அம்மாவும் சேர்ந்து போறவங்க கிருஷ்ணகிரியிலே பிளாக் ஆயிடுச்சு லக்கிலி. அது முன்னாடி பத்திரமா கூட்டு வந்து பெங்களூர் ஏர்போர்ட்ல ஏற்றி கொண்டு வந்து இறக்கிட்டோம். அந்த மீட்டிங்ல ஸ்ரீபெரும்புதூர்ல புரட்சி தலைவி அம்மா கூட இருக்க வேண்டியவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தானே காப்பாத்தினார் பிரபாகரனை.
ம்.
சொல்லுங்க பார்ப்போம். இவனே ஒரு ஸ்டேஜில் தலைவர் படத்தையும் பெரியார் படத்தையும் போட்டு அதுதான் காமிச்சேன் ஈரோடுல, நம்ம மதிமுகத்துல கூட வந்திருக்காது.
ம்.
அவ்வளோ பெரிய மீட்டிங்கை நடத்தி அவ்வளோ பாராட்டி பேசின ஆள் இந்த ஆள். நடந்ததா இல்லையா? அப்ப வெடிகுண்டு வீசுறேன்னா எந்த வெடிகுண்டு? நீ ஸ்ரீபெரும்புதூர் வெடிகுண்டா, இல்ல மனித வெடிகுண்டா, சூசைட் பாமா? என்னங்க நியாயம்?
ம்.
ஈரோடுல கலவரம்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா உங்க வயசுக்கு இது வரைக்கும்? எவ்வளவு நல்ல மக்கள் தெரியுங்களா, அன்பான மக்கள், வாங்க போங்கன்னு தான் பேசுவாங்க.
ம்.
மிஸ்டர் குழந்தைவேலு, அரங்கநாயகம், பல தலைவர்கள் கொங்கு மண்டலம் கொடுத்தது. அந்த வாங்க போங்கன்ற வார்த்தை மாறவே மாறாது. லாங்குவேஜ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி மாறும்.
ம்.
மெட்ராஸில் ஒரு மாதிரி மாறும், அப்படியே போனீங்கன்னா மாறி மாறி விழுப்புரம் ஒரு லாங்குவேஜாக இருக்கும்.
ம். ம்.
அப்படி நீ கோயம்புத்தூர் போகிற வரைக்கும் மாறும். ஆனால் கோயம்புத்தூர்ல அவ்வளவு அன்பா மரியாதையாக மக்கள் பழகி ஈரோடு வரைக்கும் அப்படி இருந்த இடம்.
ம்.
அங்கே போய் பாம்பு வீசுறன்றாங்கன்றவன் என்ன அர்த்தம் சொல்லுவோம்?
ம். இது
நீங்க வீச மாட்டான்னு நான் உங்களை திரும்பி கேட்குறேன்.
ம்.
இந்த ஆள் பாம்பு வீசுவானா வீச மாட்டானா? இல்லை, தெரியாம கேட்குறேன்னு சொல்லுங்க.
ம். இல்ல, அவரு அதுக்கெல்லாம் வந்து சீமானுக்கு ரொம்ப பயம் அப்படிங்கறதெல்லாம் இப்ப வெளியில வந்துட்டு தானே இருக்கு. துப்பாக்கி சத்தத்தை கேட்டா பயம், பாம்பு விழுகிற சத்தத்தை கேட்டா பயம், அலறி ஓடுவாரு அப்படிங்கறதெல்லாம் இப்ப வெளியில ஓனா வந்துட்டு தானே இருக்கு. நீங்களும் பார்த்திருப்பீங்க, ஈழத்துல போய் அவரு சொன்ன மேடையில பேசின கதைகள் அது எல்லாமே வந்து பொய் அப்படிங்கறதெல்லாம் இப்ப ஒவ்வொன்னா வெளியில வந்துகிட்டு இருக்கு. அவர் அதுக்கெல்லாம் பதில் சொல்லல. யாராவது சீமான் அவர்களை நோக்கி விமர்சனத்தை வச்சா உடனடியாக பதில் வந்துரும், ஏதோ ஒரு பிரஸ் மீட்ல வந்துரும், இல்ல அவருடைய தரப்புல இருந்து வரும். ஆனா இவங்களுடைய இதுக்கு வந்து எந்த, அதாவது திட்டுவது தானே, ஒருமையில பேசுவது தானே விமர்சனமா வருது.
ஒரு பக்கம் அந்த ஸ்ரீபெரும்புதூர் இன்சிடென்ட் விடுங்க, இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டா ரைட்டா ராங் தமிழீழம் மலரும் அப்படிங்கிற ஒரு கனவோடு தொடர்ந்து போராடிய பிரபாகரன் தன் குடும்பத்தையே இழந்து, அந்த பையனை பார்த்தா பார்க்க முடியாது பாவம், அந்த பையனை இழந்து பார்த்தாவே நமக்கு கஷ்டமா போச்சு.
ம்.
அந்த மண்ணை விட்டு ஓடி வரல.
ம்.
அந்த மாவீரன் மறைந்தது அந்த மண்ணில் தான். ரசாயன வெப்பன் குண்டுகளை எல்லாம் எரிஞ்சு கொன்னுட்டான் ராஜபக்ஷ.
ம்.
அந்த ராஜபக்ஷ என்கின்ற மனிதனை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தி மரண தண்டனை தூக்கிலிடப்பட வேண்டும் அவன், சர்வதேச குற்றவாளி ராஜபக்சேன்னு யார் சொன்னா இந்த நாட்டுல? புரட்சி தலைவி அம்மா சொன்னாங்க, ரெசல்யூஷனை பாஸ் பண்ணாங்க. அப்ப எல்லாம் இந்த நாய்ங்கெல்லாம் கழட்டுறதுக்கு எங்க போயிருந்தானுங்க? நீ தமிழ் எழுத்து பேசுறான், பிரபாகரனை பேசுறான் சொல்ற, அன்னைக்கே நீ வந்து காலில் விழுந்திருக்கணும், அம்மா காலில். நீ இந்த மாதிரி ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி வெங்கையா நாயுடு அப்போஸ் பண்ணாரு. I'm still remembering. ராணுவத்தை அனுப்புட்டாங்க அம்மா. அது மாதிரி சொல்லக்கூடாது ஒரு சீஃப் மினிஸ்டர், இவங்க தப்பா சொல்றாங்கன்னு சொல்லி வெங்கையா நாயுடு சொன்னாரு.
ம்.
இதை செய்தது அம்மா, வளர்த்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இந்த பொறுக்கிங்கெல்லாம் எங்க போயிருந்தாங்க அன்னைக்கு? நான் தெரியாம கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. எங்க போயிருந்தானுங்க எல்லாரும்?
ம்.
அப்பதான் இவன் எங்கெங்க இருந்தான்? இவன் கருப்பு சட்டையோடு தான் தலைவர் வெளியில காட்சி அளித்தார். வருஷக்கணக்கில் நாட்டி ஜோக் எம்ஜிஆர் ஈழ தமிழர்களுக்காக எல்லா உதவிகளையும் செய்தார். பாலசிங்கம் சொல்லியிருக்கார், ஏதோ உதவி கேட்க வந்தோம், ஒரு தலைவர் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை கொடுத்தார், எங்களை வாழ வச்சார், உண்மையிலேயே வள்ளல் தெய்வம்னு சொன்னாங்க. அன்னைக்கெல்லாம் எங்க இவனுங்கெல்லாம் எங்க இருந்தானுங்க நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
இன்னைக்கு பேசுறானுங்க, அது பேசுறான் இது பேசுறான் ஆவுன்னு கத்திட்டு
ம்.
வர வர வேடிக்கையாகி போச்சு, ஜோக்கர் மாதிரி மக்கள் பாக்குற மாதிரி ஆயிடுச்சு.
ம். இல்ல, அதற்கு முன்பாக ஜெயலலிதா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களே வேறு கருத்தையும் சொல்லியிருந்தாங்க விடுதலை புலிகள் பற்றி அப்படிங்கிறதும் இருக்கு.
இது எப்போங்க நீங்க வந்து யோசனை பண்ணுங்க.
ம். ஓகே, இல்ல ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் சரி, இதெல்லாம் முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல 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 அம்மா மாறினாங்க. நான் ஓப்பன் அம்மா இல்ல இல்ல அம்மா மாறினாங்க, ஒன்றும் தப்பே கிடையாது.
இப்போதைய அதிமுக ஏன் அமைதியா இருக்கு? ம்.
ஸ்ரீபெரும்புதூர் இன்சிடென்ட் ஆகுது, மல்லாயா டெலோன்னு இன்னொரு இயக்கம் வந்துருச்சு. டெலோ எல்டிடி மோத ஆரம்பிச்சிட்டாங்க. ராமேஸ்வரம் மணல் பகுதியில் எல்லாத்தையும் கீழே பெட்ரோல் அது இதெல்லாம் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சு அங்கிருந்து போகுதுன்னு பொழுது எந்த சீஃப் மினிஸ்டர் வேடிக்கை பார்க்க முடியாது.
ம்.
அந்த சாதனையில அம்மா பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லலை. மாறும் பொழுது மாறினார்கள். அதற்கு முன்னால் அது பாதிக்கப்படும் பொழுது அதுக்காக குரல் கொடுத்தார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு நேரத்துல கலைஞர் போட்டி போட்டு எம்ஜிஆரும் போட்டி போட்டு தான் ஹெல்ப் பண்ணது எல்டிடிக்கு.
ம்.
இவெல்லாம் யாருன்னே தெரியாதுங்க. அப்போ யார் இவன்?
ம்.
அண்ணன் வைகோ வந்து பாத யாத்திரை போய்கிட்டு இருக்காரு. இதே ரோடுங்க, மாமல்லபுரம் ரோடு. அம்மா போறாங்க, சிறுத்தாவூர் போயிட்டு. அவர் அண்ணன் தான் பாத யாத்திரை போறாருன்னு வண்டியை நிறுத்திட்டாங்க. அவங்களே கீழே இறங்கி அவர் அண்ணனோட ரொம்ப நேரம் பேசி அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு அப்புறம் போறாங்க.
ம்.
இவர்களெல்லாம் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள். அதெல்லாம் மாற்ற முடியாது இன்னைக்கு இந்த தலைவர்களை. அண்ணன் வீரமணி ஆகட்டும், நாங்கள் கடவுளை பார்த்ததில்லை அம்மாவை பார்த்தோம், சமூக ரீதியாத்த வீராங்கனைன்னு சொன்னாரு அண்ணன் வீரமணி.
ம்.
சொன்னாரா இல்லையா கேளுங்க. வீரமணி ரொம்ப வேண்டியவர் எனக்கு அண்ணன். இப்படிப்பட்ட தலைவர்கள் மத்தியில இந்த சுல்லான்கள் எங்க இருந்தாலும் தெரியாது எனக்கு. இன்னைக்கு வந்து இவெல்லாம் நின்றுட்டு மைக்கை போட்டு கத்திட்டது என்ன பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இளைஞர்கள் பட்டாளம் இவன் ஏதோ பேசுறான், பயங்கரமா பேசுறான், இவன்கிட்ட பெரிய எழுச்சி தெரியுது, பிரபாகரனை சொல்றான் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த இளைஞர்கள் எழுச்சியில தான் இவனுக்கு
இதே சீமான் அவர்கள் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களுக்காக பிரச்சாரத்திலையும் ஈடுபட்டிருக்கார். இப்போ இதற்கு முன்பாக நடந்த இடைத்தேர்தல்ல அதிமுக நடத்துல அப்போ ஒரு பொதுவிலேயே முன் வைக்கிறாரு, நான் உங்க அம்மாக்காக நான் வந்து பிரச்சாரத்துல போய் மேடை ஏறி பேசியிருக்கேன், நீங்க உங்களை அதிமுக தொண்டர்கள் உங்களுடைய வாக்குகளை எனக்கு போடணும்னு கேக்குறாரு. இவங்க இருக்கக்கூடிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்துல போய் இவங்க நாம் தமிழர் தலைவர்கள் சில நபர்களை அனுப்பி ஆதரவு கேட்கிறாங்க. எடப்பாடி அவர்களும் சந்திக்கிறாரு. இந்த விஷயங்களும் இப்ப நடந்தது தானே?
அந்த அதை அப்படி கேட்டார் அவரு.
ம் ம் ம்
அவர் அப்படியே எங்களுக்கு ஆதரவு கேட்ட சீமான் அவர்களுக்கு நன்றின்னாரு.
ம் ம்
இது நடந்துச்சு. அதுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, விஜய் கிட்ட, விஜய் எங்களை பத்திலாம் ஒன்றும் தப்பா பேசவே இல்லை, ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு விஜய் அப்படின்னா
ம் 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 இல்ல, எங்க மேல எந்த தவறும் இல்ல, நாங்க ஊழலற்ற முறையில ஆட்சி செய்தோம், அதனால அவர் வந்து ஆளும் கட்சியை நோக்கி விமர்சனங்களை முன்வைக்கிறார்.
சர்டிபிகேட் கொடுத்துட்டாரு, ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பேசின உடனே, ஏய் நான் போய் துப்பனா சரியா இருக்காது, டேய் புஸ்ஸி ஆனந்தை கூப்பிடு, நம்ம கட்சியில் என்ன போஸ்டிங் பொதுச் செயலாளர், நீ நல்லா வெத்தலையெல்லாம் போட்டுட்டு பீடெல்லாம் போட்டு தூணு துப்பு, அவரோட நம்ம கூட்டணி இல்லைன்னு சொல்லி துப்ப வச்சுட்டார்ல இந்த ஆளு.
ம் ம் ம்
இந்த கேவலம் தேவையா அந்த கட்சிக்கு? 33 வருஷமா ஆட்சியில இருந்து நம்பர் 1 கட்சி நாங்க தான் மாறுதல் திமுகன்னு சொல்ற நம்ம விஜய் வாங்க, நான் உங்களை சேர்த்து பயணம் பண்றோம், எங்க தலைமையில வரணும், வந்தா ஏத்துக்கிறோம் அப்படின்னு தானே பேசியிருக்கணும்.
ம் இப்பரும் ம் இன்றைய அரசியல் திணை நிகழ்ச்சியில அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி இடத்துல நிறைய கேள்விகளை முன் வச்சிருந்தோம். அவரும் நீண்ட நெடிய விளக்கங்களை கொடுத்திருக்காரு. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.